நம்ம தாயகம் மரபு உணவுப் பொருட்கள் மற்றும் நாட்டு காய்கறி விதைகள் தொடர்ந்து கேட்குற நண்பர்கள் அனுப்பிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது நாட்டு மிளகு, நல்ல காரத்தன்மை இருக்கக்கூடியது, கொல்லிமலையிலிருந்து விளையுது, நண்பர் மூலமாக பெற்று அதையும் கொடுத்துட்ருக்குறோம். மஞ்சள் தூள் நம்ம தோட்டத்திலே விளைஞ்சது, சம்பா மஞ்சள். இது பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஃப்ரீ, எந்த ஒரு ரசாயனமும் கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ரீ. இதுவும் இப்போ நம்ம கேட்குற நண்பர்களுக்கு அனுப்பிச்சிட்ருக்கோம். இயற்கை முறையில் நம்ம வீட்டிலே உற்பத்தி செஞ்சது. அதுக்கப்புறம் மலைத்தேன், கொம்புத்தேன், அதில் பார்த்தீங்கன்னா perungayam. இது பாரம்பரிய அரிசியை வச்சு உற்பத்தி செய்யக்கூடிய perungayam, செரிமானத்துக்காக பயன்படுத்தக்கூடியது. நல்ல செரிமானம் இருக்கும். ஒரு முப்பது நாள் பயன்படுத்திட்டு நீங்கள் அதோடைய ரிசல்ட்டை தாராளமாக சொல்லலாம். இப்போ அரிசி கேட்குற நண்பர்களுக்கு அனுப்பிச்சிட்ருக்கிறோம். பூங்கார், ரத்தசாலி, கருப்பு கவுனி அரிசியெல்லாம். மஞ்சள் தூள் மொத்தமாகவும் எடுத்துக்கலாம், ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவுக்கும் வாங்கிக்க முடியும். பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி அரிசி கேட்குற நண்பர்களுக்கும் நம்ம தொடர்ந்து அனுப்பிட்டு இருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை அரிசியும் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி தான். தங்கச்சம்பா தூய மல்லி போட்ட வயலில் போட்டதுனால அதிலிருந்து திரும்ப முளைக்கக்கூடியது வந்திருக்கும். அதுவும் என்னால் நம்ம எடுத்துக்க முடியும். விதைகள் காம்போவாகவும் கொடுக்குறோம், கார்டன் காம்போஸ்ட். அதுக்கப்புறம் அவங்க வேணுங்கிற விதைகளை ஆர்டர் பண்ணி வாங்கிக்க முடியும். கேட்குற நண்பர்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். கருப்பு கவுனி அவல், அவலும் நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ கருப்பு கவுனி அவலும் கொடுத்துட்ருக்குறோம்.